நடிகை seetha parthibanுடன் 10 வருடங்கள் வாழ்ந்து வந்த நிலையில் இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துவிட்டனர். இதனையடுத்து சீரியல் நடிகர் satish seetha 2வது திருமணம் செய்து கொண்ட பின் அவரை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இது குறித்து நடிகர் satish Telugu ஊடகம் ஒன்றிற்கு பேட்டி அளித்துள்ளார். இந்த நிலையில் அவர் கூறியது, அதில் நான் சீதாவை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டேன், பார்த்திபனிடம் இருந்து அவரை பிரித்தேன் என்றெல்லாம் செய்தி வந்தது. உண்மையில் நாங்கள் இருவரும் நல்ல நண்பர்கள், அதுதான் உண்மை. ஒன்றாக வாழ்ந்தோம், விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டோம் என்று சொல்வது எல்லாம் சோசியல் மீடியாவும் பத்திரிகையும் கிளப்பிவிட்ட செய்தி. அதில் கொஞ்சம் கூட உண்மை கிடையாது. இது சினிமா வட்டாரத்திலும் சின்ன திரையிலும் எங்களுடன் நடித்த நடிகர் நடிகர்கள் வேலை பார்த்த அனைவருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் சீதாவுடன் சீரியலில் நடிக்கும் பொழுதே பார்த்திபனுக்கும் அவருக்கும் விவாகரத்து ஆகிவிட்டது. அதன் பிறகுதான் எங்களுக்குள் நட்பு ஏற்பட்டது. அதே போல என் மனைவி சீதாவால் தான் பிரிந்து சென்றார் என்றெல்லாம் செய்தி வந்தது. அதுவும் உண்மை இல்லை. அதற்கு முன்பே என் மனைவி 2 மகன்களை அழைத்துக் கொண்டு சென்று விட்டார். என்னை விட என் மனைவி அவர்களை நன்றாக பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கை இருப்பதால் நான் அவரை தொல்லை செய்யவில்லை. அதுபோல சீதாவை ஏமாற்றிவிட்டேன், அவரை பொருளாதார ரீதியாக ஏமாற்றிவிட்டேன் என்ற செய்தியும் வந்தது. இந்த உலகம் ஆதாரம் இல்லாமல் எதை வேண்டுமானாலும் பேசும் செய்தியை பரபரப்பாக வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட ஆதாரமற்ற செய்திகளை எழுதுகிறார்கள். இப்போதும் நானும் சீதாவும் நல்ல நண்பர்கள் தான். என் வீட்டில் ஏதாவது விசேஷம் என்றால் அவர் வருவார். இப்போதும் அதே நட்புடன் தான் நாங்கள் இருக்கிறோம் என்று satish அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.